பரிஸில் R A T P வேலைநிறுத்தம், மூடப்படும் மெட்ரோ. Twenty twenty five June twenty வெள்ளிக்கிழமை நடைபெறும் வேலைநிறுத்தம் காரணமாக பரிஸில் மூன்று மெட்ரோ வழித்தடங்களில் போக்குவரத்து குறைந்தளவில் இருக்கும். குறிப்பாக மெட்ரோ வழித்தடம் த்ரீ பி எஸ் வெள்ளிக்கிழமை முழுமையாக மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வழித்தடம் மூன்று ஒரு வழியாக மட்டுமே ஒரு மெட்ரோக்கு இடையில் ஒரு மெட்ரோ இயங்கும். வழித்தடம் பதிமூன்று இயலுமான அளவில் எழுபத்தி ஐந்து பர்சன்ட் சேவையை நான்கு மெட்ரோக்கு மூன்று மெட்ரோ வழங்கும். எஃப்ஓ, சாலிடேர்ஸ் மற்றும் லபேஸ் R A T P இன் ஒருங்கிணைப்பில் இந்த வேலைநிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும், வழித்தடம் ப்னி மற்றும் த்ரீ பிஎஸ்ஸில் பணியாற்றும் ஓட்டுநர்களின் வேலைநிலைகள் தொடர்ந்து மோசமாகும் நிலையில் இதற்கான ஆதரவாக வெள்ளிக்கிழமை நடைபெறும் வேலைநிறுத்தம் நடைபெறுவதாகவும் R A T P சங்கங்கள் தெரிவிக்கின்றன.